அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பாடல் வேல்மாறல். இந்த வேல்மாறல் பாடல் மிக அழகான பாடல். எதிரிகளை எவ்வாறெல்லாம் வேட்டையாடுகின்றது, அதாவது குறிப்பாக அசுரகுணம் படைத்த, அதர்மம் படைத்த, அதர்ம குணம் படைத்தவர்களுடைய நிலைமை என்ன ஆயிற்று என்பதை இந்த வேல்மாறலில் இந்த ஆறாவது பாடலில் சொல்லியிருப்பார். இந்த பாடலை பார்ப்போம். சினத்த அவுணர் சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில், சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறையும் தலைகள் சிரித்த எயிறு கடித்த விழி விழித்து அலற மோதும், சிரித்த எயிறு கடித்த விழி விழித்து அலற மோதும். இப்படி அந்த பாடல் நிறைவு பெறுகிறது. அவுணர்கள் அப்படின்னு சொன்னால் அசுரர்கள். அவர்கள் கோபம் கொண்டு அசுரர்கள் போர்க்களத்திற்கு உள்ளே நுழைகின்ற பொழுது அந்த ரணகளத்தில், போர்க்களத்தில், அந்த ரணகளத்தில் போர் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் அவர்களுடைய தலைகள் வேலால் அறுக்கப்படுகிறது, வேலால் வெட்டி வீழ்த்தப்படுகிறது. வெகு குறை தலைகள், உடலிலிருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள். ஒவ்வொரு அசுரர்களுடைய எண்ணிக்கை தலைகள் எல்லாமே குறைய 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 ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு எது காரணமாக இருந்தது என்று சொன்னால் வேல், முருகப்பெருமானுடைய திருக்கை வேல். அவர்கள் ஆணவ சிரிப்போடு எப்படி தேவர்களை அரசு செய்து தன்னுடைய ஆணவ சிரிப்பை காட்டி கொண்டிருந்தார்களோ அதெல்லாம் இப்பொழுது கீழே வைத்தார். நாம் எப்படிப்பட்ட எல்லாம் இருந்தோம், இப்பொழுது இந்த நிலைமைக்கு வந்து விட்டோமே என்று ஒரு தாழ்ந்த தன்மையை அந்த போர்க்களத்திலே பார்க்க முடிகிறது. இன்னும் இருக்கின்ற அசுரர்கள் எப்படி வருகிறார்கள் என்று சொன்னால், பல்லை நர நரவென்று கடித்த விழின்னு சொன்னார். சிரித்த எயிறு கடித்த விழி விழித்து அலற மோதும். கண்ணை உருட்டி கொண்டும் பற்களை நர நரவென்று கடித்து கொண்டும் கண்களை உருட்டியபடியும் அந்த முருகப்பெருமானுடைய படையோடு மோதுகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய திருக்கை வேல் அசுரர்களை அடியோடு அழித்து அங்கு தர்மத்தை நிலைநாட்டியது. அது போன்று உங்களுக்கு அதர்மம் நடக்கின்ற பொழுது இந்த வேல் வந்து நின்று அந்த அதர்மைகளை அழித்து உங்களுக்கு தர்மத்தை நிலைநாட்டும், உங்களுக்குரிய நியாயத்தையும் அநியாய நடக்காமல் காத்து உங்களுக்குரிய தர்மத்தை, அது தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு இது மிகப்பெரிய துணையாக நிற்கும் என்று இந்த வேலில் அவர் சொல்லுகிறார். அசுரர்களுடைய தலைகள் வெட்டப்பட்டு தர்மத்தை நிலைநாட்டியது போன்று என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்ல சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.